அண்ணா வணக்கண்ணா. இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. kallakurichi யில் வந்து விஷ சாராயம் குடிச்சு நிறைய நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க வந்து இறந்துருக்காங்க. இதுக்கு வந்து யாருண்ணா காரணம்னு நினைக்கிறீங்க? அதை குடிச்சு செத்த அந்த மக்கள் நினைக்கிறீங்களா, இல்லை திமுக அரசுன்னு நினைக்கிறீங்களாண்ணா? உங்களுடைய கருத்து என்னண்ணா?
அரசு தான் பொறுப்பேற்கணும் அதை. அது நல்லது கெட்டது எல்லாத்தையுமே அரசு தான். அது ஒரு ஒரு நன்மை நடந்துருச்சுன்னா அரசு தானே ஏற்றுங்க அதை. அப்போ இந்த தீமை நடந்ததுக்கு காரணமும் அதுதான். அதாவது நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளது காவல்துறை வந்து ஸ்டாலின் தான். அப்போ இந்த க தவறுகளை க சுட்டி பிடிக்க வேண்டிய இடத்துலையும் காவல்துறை இருக்குது. இப்போ காவல்துறை கையாளதனை தான் இந்த காமிக்குது இந்த போல கள்ளச்சாராயம். அதாவது கள்ளச்சாராயம் விற்கிறதுனால குடிச்சுன்னு சொல்லக்கூடாது. இப்போ அந்த கொரோனா பீரியட் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா விற்கல எங்கேயுமே சரக்கு, மதுபான கடையிலையும் விற்கல, கள்ளச்சாராயமும் விற்கல. அப்போல்லாம் மக்கள் குடிக்காம தானே இருந்தாங்க. அப்போ அரசு காய்ச்ச அரசு அதாவது முந்திரி காட்டில் இவங்க எரிச்சு கொடுத்தா அது கள்ளச்சாராயங்கிறான். அரசுல மந்திரிமாரெல்லாம் எரிச்சு கொடுத்தா நல்ல சாராயங்கிறான். கள்ளச்சாராயம் குடிக்கிறதுக்கு காரணம் யாருன்னா ஒட்டுமொத்தமாக திமுக அரசுல உடன்பிறப்பு தான் காய்ச்சிருக்கான்னு தகவல்லாம் வெளியில இருந்து பார்க்க செய்தியை பார்க்குறோம் நம்ம. இருந்தாலும் அதையும் கண்டுபிடிக்க வேண்டிய இடத்துல காவல்துறை இருக்குது. காவல்துறையுடைய மந்திரத்தை கையாளுத்தனம் தான் இது காமிக்குது. காவல்துறை வந்து முதலமைச்சர் கட்டுப்பாட்டு கீழே தான் இருக்குது. அப்போ இது பொறுப்பேற்க வேண்டியது அந்த அரசு தான் பொறுப்பேற்கணும்.
ஆனா அதோட வந்து இப்ப குடிச்சு செத்தவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா நிவாரணம் கொடுக்குறாங்களா அரசு?
ம் தவறு தான் அது, கொடுக்கக்கூடாது.
இதை எப்படிண்ணா பாக்குறீங்க?
குடிச்சா இப்போ குடியை ஊக்குவிக்கிற மாதிரி ஆயிடுதுல்ல. அப்போ உங்கள் உங்கள் வியாபாரம் தான் பாதிக்கும். இப்போ அரசு நடத்துகிற மதுபான கடைங்கள டாஸ்மார்க் வியாபாரம் அதுதான் படுத்து போகும். இப்போ இதை தூக்கிட்டு இங்கே வச்சாலும் இவங்க எல்லாம் கலாச்சாரத்தை நோக்கி தானே பயணிக்கிறோம். இப்போ நம்ம நிறைய இணையதளத்தில் பார்க்குறோம், செய்தியெல்லாம் பார்க்குறோம், எல்லாம் கலாச்சாரத்தை குடிக்க சொல்லி தான் அந்த கருத்துக்கள்லாம் நிறைய வரப்போ கலாச்சாரத்தை குடிக்க சொல்லி ஊக்குவிக்கிற மாதிரி தெரியுது. அது செய்யக்கூடிய தவறு இது.
திமுக கூட்டணி கட்சியில இருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளர் ஐயா முத்தரசன் வந்து முத்தரசன் ஐயா வந்து சொல்லி
முத்தரசன் பேசியிருக்காங்க பேசியிருக்காங்க பார்த்தேன். அது கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் இல்லை, திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழக கம்யூனிஸ்ட் தான் சொல்லணும். நம்ம பேர் மாற்றிக்கணும். ஸ்டாலின் சொல்லலைங்க, எனக்கு தெரியலன்னு ஸ்டாலின் சொல்லுங்க. ஸ்டாலின் தெரியாதுன்னு முத்தரசன் சொல்கிறாரு. அப்போ உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் அவருக்கு வர முதலமைச்சர் கண்டுக்கல, உங்களுக்கு தெரியும்ல. ஸ்டாலினுக்கு தெரியலன்னு சொல்லுகிற முத்தரசன் ஐயாவுக்கு உங்களுக்கு தெரியுமா காய்ச்சினது? முதல்வரோட க பார்வைக்கு போகலன்னு சொல்கிறாரு, உங்களுக்கு தெரியுமா இப்போ காய்ச்சினது? அப்போ நீங்கள் தடுத்துருக்கலாமே. போராட வேண்டிய இடத்துல, எளிய மக்களுக்காக போராட வேண்டிய இடத்துல, குரல் கொடுக்க வேண்டிய இடத்துல கம்யூனிஸ்ட் இருக்குது. இப்போ கம்முன்னு இருக்குது, எந்த பக்கம் இருக்குன்னு சொல்ல முடியல. அதில் கம்யூனிஸ்ட் கலைச்சிட்டு போய் ஒன்று சேர்ந்துடலாம் அவங்களாம் போயிட்டு. ஏன் தனித்தனியாக அவங்க இப்போ எளிய மக்களுடைய வாக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க நேரடியாக திராவிட முன்னேற்ற கழக.
ஆனா அதோட நடிகரும் மக்கள் நீதி மய்யத்தோட தலைவர் கமலஹாசன் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
ம்
மக்கள் வந்து குடிக்கிறது வந்து சரிதான் அப்படிங்கிற மாதிரி, உடனே குறைக்க முடியாது, அவங்க குடிக்கிறனால கம்மியா குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
ம் ம் அது முன்னாடி ஒரு அமைச்சர் சொன்னார்ல, மதுவிலக்குத்துறை அமைச்சர் சொன்னார்ல, கட்டிங் பாட்டில் கொடுக்க போகிறேன்னு சொன்னாங்கல்ல.
இது எப்படின்னா பாக்குறீங்க?
கம்மியான எப்படி குடிக்கிறது? அது ஐயா எவ்வளோ அளவு சொன்னால் நல்லாயிருக்கும். கம்மிங்கிறாங்க, அது எவ்வளோ? ஒரு கோட்டரா, ஆஃபா, ஃபுல்லாக, எதில் கம்மின்னு சொல்லணும்ல. ஒரு ஃபுல்லாக வாங்கி அதில் கம்மியாக குடிக்கிறதா? அது ஒரு அளவு சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். மக்கள் நீதி மையத்தோட தலைவர், மக்கள் நீதி மையம் எங்கே இருக்குன்னு தெரியல, நீதி எங்கே ஒன்று வச்சிருக்காருன்னு தெரியல.
அண்ணா வணக்கண்ணா. kallakurichi யில் வந்து kalla sarayam குடிச்சு வந்து நாற்பதுக்கு மேற்பட்டவங்க வந்து இறந்துருக்காங்க. இந்த வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு பொறுப்பெடுக்கணுமா, இல்ல வந்து குடிச்ச செத்த மக்களோட தவறா?
ஐயா, இது வந்து தமிழ்நாடு அரசாங்கம் காரணம். மது ஒட்டு மொத்தமாக ஒழிக்கப்பட வேண்டிய விஷயம் அது. ஏன்னா ஒட்டு மொத்தமாகவே எல்லாத்தையும் மூடணும். மதுக்கடை மூடணும், அரசு ஒயின் ஷாப்பு மூடணும். மக்கள் ஏன் குடிக்க போகிறான்? நீங்கள் ஒட்டு மொத்தம் மூடுங்க, எவனும் அங்கே போக மாட்டான். அதை விட்டு விட்டு இன்றைக்கி வந்து குடிக்கிறான் குடிக்கிறான் குடிக்கிறான். எங்கேருந்து குடிக்கிறான்? நீங்கள் வந்து உருவாக்குறீங்க, உருவாக்கப்படுறீங்க, அதனால் அவன் குடிக்கிறான். அன்றாட கூலி தொழிலாளி ஒவ்வொருத்தன் செய்கிறான், ஒரு முந்நூறுரூவாய்க்கு சம்பாதிக்கிறான். அந்த முந்நூறுரூவாயில் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா குடிச்சிடுறான். இதுதாங்க நடக்குது.
ஆனா அதோட வந்து குடிச்சு செத்தவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் நிவாரணம் கொடுத்துருக்குல்ல தமிழ்நாடு அரசு, இது எப்படி நான் பாக்குறீங்க?
என்னங்க ஏன் உயர்ந்த பதவியில் உள்ளவன் ஒருத்தன் இறந்து போகிறான், அவனுக்கு அந்த அமௌண்ட்டு தேவையில்லை, கொடுக்க மாட்றாங்க. திடீர்னு அவன் குடிச்சிட்டு சாவுறான். அவன் ஏன் ஏன் குடிக்கிறான்? குடிக்கிறதுக்கான என்ன வழிமுறையை தடுக்கிறதுக்கு நீங்கள் வேலையை பாருங்கள், அவன் குடிக்க மாட்டான். தமிழ்நாடு அரசு ஐயாவை தான் கேட்டுக்கிறோம், நீங்கள் தடுக்க முயற்சி பண்ணுங்கள், அவன் குடிக்க மாட்டான். எல்லாம் எல்லா சாராய கடை, கல் கடை எல்லாம் போதைப் பொருளை அனைத்தும் மூடுங்க, அவன் குடிக்க மாட்டாங்க ஐயா. இதை விட்டுட்டு அவன் குடிக்கிறான் குடிக்கிறான்னா அவன் உடம்பு வலிக்குதும்பான், கையை காலை வலிக்குதும்பான். அவனுக்கு தெரியாது. குடும்பமான வரையும் ஓரளவு படிப்பறிவு இல்லாமல் இருப்பாங்க, சில பேர் இருப்பாங்க. அவன் குடிக்கிறாங்க. அதை நீங்கள் தவிர்க்கணுன்னா நீங்கள் ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் மூடுங்க, அவன் குடிக்க மாட்டாங்க ஐயா.
இந்த சூழ்நிலையில மக்கள் நீதி மய்ய தலைவர் இருக்காருல்ல கமலஹாசன், ஆஹ் நடிகருமான கமலஹாசன், அவங்கள்ட்ட போய் செய்தியாளர் கேட்கும்போது இது எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டா, மக்கள் குடிக்கிறதா குடிக்கணும் தான், ஆனா அளவா குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க.
சொல்லுங்க ஐயா. அவர் வந்துங்க ஐயா ஒரு பத்து வருஷம் முன்னாடி எங்கே போனாருன்னு தெரிலங்க ஐயா. உன்னால் முடியணும் தம்பி படம்லாம் எடுத்தாருங்க, இப்போ மக்களுக்கு பொது சேவை செய்யணும்னு எடுத்தார். ஆனால் இன்றைக்கி அவர் வந்து மாற்றி மேச பேசுகிறாரு. அது அவரை தாங்க கேட்கணும்.
முற்றுமா வந்து மது ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒழிக்கணுங்க. ஒட்டு மொத்தமாக மதுவை ஒழிச்சா இந்த இந்த அடுத்த ஜெனரேஷன் நல்லா வளருங்க ஐயா.
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஒரு கருத்து சொல்றாரு, மதுவை ஒழிச்சுட்டு அதுக்கு மாற்றா வந்து பனம்பால், தென்னம்பால், கல்லு இறக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
கண்டிப்பாங்க ஐயா. அவர் அவர் சொல்கிறது வந்து இன்றைய இளைஞர்கள் என்னை உட்பட நான் ஏற்றுக்கிறேங்க ஐயா. அவர் சொல்கிறது என்ன கரெக்டாக ஏற்றுக்கிறாரு. ஒரு ம கல்லில் அவ்வளோ சக்தி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது தரமாக கொடுத்தாங்கன்னா அது மக்கள் ஏற்றுவாங்க ஐயா.
நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
kallakurichi யில வந்து நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க விஷ சாராயம் குடிச்சு இறந்தாங்கல்ல, இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு காரணம்னு நினைக்கிறீங்களா, அதை குடிச்சு செத்த மக்கள் காரணம்னு நினைக்கிறீங்களா?
ஆ ஆ இல்லை, குடிச்சு மொத்தம் செக்க செத்து போன மக்கள் தான் காரணம். அவங்க விரும்பி குடிக்கிறாங்க. சாராய பிராந்தியோட விலை நூற்றி தொண்ணூறு, இரநூறு, இரநூத்தம்பது, முந்நூறுன்னு போயிட்டுருக்கு. பன்னெண்டு மணிக்கு திறந்தது பாருன்னு ஒன்று வச்சு மகிழ் மன்றம்னு வச்சு அது பதினோரு மணிக்கே திறந்துடுறான். அரசாங்கத்துக்கு லாபம் வருதே தவிர அதை இன்னும் குறைச்சி கொடுத்தா இந்த மாதிரி விசச்சாரத்துக்கெல்லாம் வழி இல்லை. எல்லாருக்கும் நிரந்தரமாக கிடைக்கிறது. கல் கடையெல்லாம் ஏற்படுத்தணும். குடிக்காத ஆளை நிப்பாட்டவே முடியாது. குடிக்கிறவன் குடிக்கிறவனாக தான் செய்வான். எல்லாருக்கும் நிரந்தரமாக குடிக்கிறதுக்கு குறைச்ச விலையில கிடைச்சா எந்த விபச்சாரத்துக்கும் போக மாட்டான், வேறு எதுக்கும் போக மாட்டான். கல் கடை திறந்தா ரொம்ப நல்லது.
அப்படி இறந்தவங்க வீட்டுக்கு பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க, அது சரியா தவறா?
பத்து லட்ச ரூபாங்கிறது அதிகபட்சம் அதிகபட்ச பணம் தான் இது. இந்த பணத்தை வந்து இன்னும் பிரிச்சு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதை வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கலாம், வேறு ஏதாச்சும் கொடுக்கலாம். இந்த பத்து லட்சத்தை வாங்கிட்டு சாவரம் கணக்கெடுத்து அதிகமாக காசு கொடுத்துக்கிட்டு இருக்கானுவோ, என்ன கணக்குன்னு தெரியாமல் போயிட்டுருக்கு. இது வந்து தப்பான விஷயம். பத்து லட்சங்கிறது அரசாங்க ஊழியர்லாம் வேலை இல்லாமல் இருக்கான், வேலை இல்லாதவன் இருக்கான், அவனுக்கெல்லாம் கொடுக்கலாம்.
எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் பட்டதாரியெல்லாம் இருக்கான், அவனுக்கு வேலை கொடுக்கலாம். விஷச்சாராயம் என்ன அவ்வளோ முக்கியத்துவமாக இந்த நாட்டில் கா கார சாராயம் காய்ச்சி விற்கிறதுக்கும், இது ஒயின் ஷாப்பு திறந்து விற்கிறதுக்கும் இவனுங்களுக்கு அடிப்படையாக சம்பாதிக்கணுங்கிற ஒரே குறிக்கோளாக வந்துட்டான். எல்லாரும் சம்பாதிக்கணும். மைகள் மன்றாமலாம் வச்சுக்கிட்டு அங்கே ஏரியா வாரியாக மண்ணால் ரெண்டு இருந்துச்சு, மூணு ஆக போகுது, நாலாக போகுது, ஏரியா வாரியாக எல்லோரும் சம்பாதிக்கலாம். அவன் பெரியவன் தான் சம்பாதிக்கலாம், சின்னவன்லாம் எவனும் சம்பாதிக்க முடியாது, போட்டி போடவும் முடியாது. இவங்கள்ட்ட எதிர்த்து நின்னா நம்மளை ஒழிச்சு விடுவானு. அவ்வளோதான் திமுக நடக்கிறது. சரியா?
நன்றி சார், நன்றி.
சரி சரி, ரொம்ப நன்றி.
சகோதரா வணக்கம். kallakurichi யில் வந்து நாற்பதுக்கு மேற்பட்டவங்க வந்து விஷ சாராயம் குடிச்சிட்டு வந்து இறந்து போயிருக்காங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாண்ணே.
இது யாரோட தப்பு? கவர்மெண்ட் தப்பா இல்லை அந்த குடிச்சு செத்தவங்களோட தப்புன்னு நினைக்கிறீங்க?
கவர்மெண்ட்டு மேலே தானே தப்பு தானே.
ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க?
டாஸ்மார்க்கில் அதிக ரேட்டு விற்கிறாங்க, அதனால் கள்ளச்சாராயம் காய்ச்சி கம்மியான ரேட்டில் குடிக்கிறாங்கண்ணே. டாஸ்மாக்கை ஒழிச்சிட்டு பனங்கள்ளாச்சும் இறக்கலாண்ணே.
இறக்கலாம்.
அதையும் ஒழிச்சிட்டு பானைலாம் உடச்சிட்றீங்க. பிளாக்கில் விற்கிறாங்க. ஸ்கூல் காலேஜ் போன பசங்கள்லாம் பிளாக்கில் வாங்கி அடிச்சுட்டு போயிடுறாங்க, வீணாக போயிடுறாங்க.
வீணாக போயிடுறாங்க.
அதுவும் போனால் நல்லது தானே.
சகோதரா, அது வந்து குடிச்சு இந்த சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்களே, இப்படி இது சரியா தவறா?
அது எப்படிண்ணா கொடு அது தவறு தானே.
தவறு தான்.
எப்படிண்ணா கொடுக்கலாம்? நம்மளோட வரி பணத்தெல்லாம் எப்படிண்ணா கொடுக்கலாம்? இந்த மிலிட்ரிக்கு போகிறாங்களா அவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்கலாம். மீன் பிடிக்க போகிறாங்களா அவங்க சுட்டு கொல்றாங்களா அவங்களுக்கெல்லாம் காசு தரலாம். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் காசு காசு தராங்க? ஸ்கூல் ஃபீஸு கட்ட வசதி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அவங்க காசு தரலாம். கொழுப்பு எடுத்து ஏன்னா அந்த குடித்தவங்களுக்கு ஏண்ணா காசு தரீங்க? சீமானனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? ஒரு முறை சீமானனுக்கு வாய்ப்பு கொடுங்க.
அண்ணா வணக்கண்ணே.
ஆ
அண்ணா, இப்போ வந்து kallakurichi யில் வந்து நாற்பதுக்கும் மேற்பட்டவங்க வந்து விஷ சாராயம் kalla sarayam குடிச்சிட்டு இறந்துருக்காங்கண்ணே.
ஆ
இது நீங்கள் எப்படிண்ணே பார்க்குறீங்க? இந்த இந்த இறப்புக்கு வந்து தமிழ்நாடு அரசு காரணமா இல்லை அந்த குடிச்சு செத்த மக்கள் காரணம்னு நினைக்கிறீங்களாண்ணே?
ஆ இது அரசாங்கம் தான் காரணம். அது வந்து ஏன் அப்படின்னா அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கலை.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
அதை வந்து இது கள்ளச்சாராயம் எரிச்சவங்க மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ எப்படின்னா
இது மேல் அரசாங்கத்தை
இது யாரோட கவனக்குறைவுண்ணா? காவல்துறையே கையில் வச்சிருக்க தமிழ்நாடு அரசு தானே. இப்போ kalla sarayam காய்ச்சுறாங்கிறது தமிழ்நாடு அரசுக்கு தெரியாதா? தெரியாமலா காய்ச்சினாங்க?
இது அரசாங்கம் தான் இது சரியான நடவடிக்கை எடுக்கணும். இது வந்து
தமிழ்நாட்டில் வந்து சாராய கடை அதிகமாக இருக்குது. அப்போ வந்து குடிச்சு சத்தவங்க கூட வந்து விலை உயர்வாக இருக்குது, அதனால தான் kalla sarayam த்தை போய் குடிச்சிட்டு இறந்துருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்குல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த டாஸ்மார்க்குங்கிறது தமிழ்நாட்டுக்கு தேவையா?
இது தேவையில்லாதது வந்து இது தேவையில்லாத முற்றிலும் தடை செய்யணும். இதை வந்து தடை செய்யணும். இது வந்து
இப்போ மதுனால எவ்வளோ பிரச்சனை என்ன தமிழ்நாடு சந்திச்சுட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள்?
பெரும் விளைவை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. குடும்பம் தான் இழந்தபோது குடும்பம் தான் நாசமாக போய்கிட்டு இருக்கு. இது அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுத்தே தீர வேண்டும்.
குடிச்சு இறந்தவங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து பத்து லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஆ இது இது தவறு.
இது சரியா தவறா?
இது வந்து விவசாயிகள் கொடுக்கலாம். அதே மாரிக்கா இராணுவ குடும்பத்துக்கு இழந்துட்டு நிற்கிறவங்க அவங்களுக்கு செய்யலாம். இது வந்து செய்யலாம். அது வந்து.